யோ, நான் மதுரைக்காரி, நான் மதுரை ஸ்லாங்க தான் பேசுவேன்.
மதுரை
சாரி, கட் பண்ணிருங்க. அதுல பாதிக்கப்பட்டிருக்கேன். அம்மாவா, அண்ணியா, வில்லியா, காமெடியா, கிளாமரா, டாக்டரா, எனிபடி what ever எதா இருந்தாலும் நான் நடிக்க தயார்.
kollyflix நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம கூட இப்ப சமீபத்துல பயங்கர ட்ரெண்டான சின்னாளப்பட்டி சுகி அவர்கள் தான் இருக்காங்க. அவங்க கிட்ட அவங்களுக்கு ஷேர் பண்ண வேண்டிய நிறைய விஷயங்கள் இருக்கு. வாங்க அதை கேட்டு தெரிஞ்சுக்கலாம். இப்போ வந்து நீங்க மதுரை ஸ்லாங்னு சொல்றது எனக்கு மதுரை ஸ்லாங் வந்து எவ்வளவு முக்கியமா இருக்கு? உங்க உங்க ஸ்லாங் வந்து யாராவது மீட் பண்ணிருக்காங்களா? ஏன்னா ரொம்ப நல்ல ஸ்லாங் மதுரை ஸ்லாங், பேச கேட்கவே நல்லா இருக்கு நீங்க பேசுறது. அந்த ஸ்லாங் எப்படி பாருங்க, உங்களை யாராவது மிமிக் பண்ணிருக்காங்கன்னு நினைக்கிறீங்களா? இந்த மாதிரி அந்த ஸ்லாங்னால உங்களுக்கு சினிமா வாய்ப்புகள் கிடைக்குதுன்னு நினைக்கிறீங்களா?
கண்டிப்பா கிடைக்காது. இது வரைக்கும் கிடைச்சது இல்ல. எல்லாம் நிறைய நம்ம மதுரை ஸ்லாங்க தான் பேசுறோம். இப்போ ஒரு படத்துக்கு நான் வந்து ஒரு படம் கமிட் ஆகுறேன். அந்த படத்துக்கு என்ன ஓகே பண்றாங்க, மதுரை ஸ்லாங் பேசணும் அப்படின்னு சொல்லிட்டு. சரி ஓகே அப்படின்ட்டு எனக்கு ஈக்குவலா பாத்தீங்கன்னா எனக்கு டேட்டு எல்லாமே கொடுத்துட்டாங்க. ஆஹ் இந்த கேரக்டர் இத்தனை நாள் வரும், உங்களுக்கு என்ன பேமெண்ட் எல்லாமே பண்ணிட்டாங்க. ஒரு டூ த்ரீ டேஸ்க்கு அப்புறம் எனக்கு எந்த கான்டாக்டுமே இல்லை.
ஆ
அப்போ நான் கேட்கிறேன், என்னடா என்ன ஆச்சு அப்படின்னு கேட்கும்போது, இந்த மாதிரி நாங்க ஆக்ட்ரஸ் தீபா இருக்காங்கல்ல திருநெல், அவங்கள நாங்க போட்டுட்டோம்.
ஆமா ஆமா
அவங்க வந்து இது ஏன் அவங்கள இது பண்ணீங்கன்னா, இல்ல அவங்க வந்து திருநெல்வேலி ஸ்லாங் பேசுனாங்க அப்படி. யோ, நான் மதுரைக்காரி, நான் மதுரை ஸ்லாங்க தான் பேசுவேன்.
மதுரை
அவன் திருநெல்வேலினா திருநெல்வேலி ஸ்லாங்க தான் பேசுவாங்க. கோயம்புத்தூர்காரி போட்டேன்னா நீங்க அந்த ஸ்லாங்க தான் பேசுவாங்க.
கோயம்புத்தூர்.
நீங்க எந்த விதத்துல நியாயம் அப்படின்னு. என்னன்னா, ஓ இப்ப எனக்கு மதுரைனா எனக்கு மதுரை ஸ்லாங் வந்து சரளமா எனக்கு வந்துகிட்டே இருக்கும். நான் கோயம்புத்தூர் ஏனுங்கண்ணா என்னங்கண்ணா நான் அதுக்கு நான் ட்ரெயின் பண்ணணும். இல்ல என்னெல்லாம் சொல்லுத என்னெல்லாம் பண்ற அப்படின்னு நான் ட்ரெயின் பண்ணணும். பட் எனக்கு அந்த படம் அந்த பண்ண பண்ணும் போது எனக்கு ரொம்ப டென்ஷனா ஆச்சு. ஸோ அப்ப நம்ம எல்லாத்தையும் கத்துக்கிட்டு வரணும் போல. அப்ப இன்னும் நம்ம சினிமா நிறைய விஷயங்கள் கத்துக்காம இருக்கோம். ஸோ அப்ப எல்லா ஸ்லாங்கும் நம்ம கத்துக்கறணும் போல. அப்ப அந்த இடத்துல நான் ரொம்ப கொஞ்சம் ஃபீல் பண்ணேன். சார் நம்மளை எல்லாம் ஓகே பண்ணி செஞ்சு ஒரு ஸ்லாங்க்காக நம்மளை வந்து இது பண்ணல, இன்கேஸ் சொல்லியிருந்தா கூட நம்மளும் ட்ரை பண்ணிருக்கலாமோ அப்படின்ட்டு யோசனை பண்ணிக்கேன்.
அக்கா, இப்போ வந்து உங்கள்கிட்ட ஒரு உங்களுக்கு நீங்க வந்து இப்ப நடிக்கிறீங்க நிறைய படத்துல, உங்களை பார்த்துட்டு நல்லா நடிச்சிருக்கீங்க அப்படின்னு சொல்லி உங்களை பாராட்டின ஒரு விஷயம்னா என்ன சொல்லுவீங்க? அது உங்களால மறக்க முடியாத ஒரு தருணமா இருந்திருக்கும் இல்லையா? இப்போ உங்க வீட்லயே கூட பசங்களே கூட யாரோ ஒருத்தர் நல்லா நடிச்சிருக்கீங்களே அப்படின்னு ஏதாவது ஒரு படத்துல பார்த்துட்டு சொல்லியிருக்காங்களா?
ஆஹ் இல்ல, என்ன எனக்கு ஃபர்ஸ்ட் வந்து விஜய் டிவில நீங்களும் ஆகலாம் அடுத்த விஜய் ஸ்டார்னு ஒரு நிகழ்ச்சி வந்தது. கிட்டத்தட்ட எல்லா மதுரை, தேனி, திண்டுக்கல், சேலம், கோயம்புத்தூர்ல எல்லாம் பதினெட்டாயிரம் பேர் கலந்துக்கிட்டாங்க. ஃபைனலிஸ்ட் பாத்தீங்கன்னா நாற்பத்தஞ்சு பேர்.
ம் சூப்பரா.
அதுல நாற்பத்தஞ்சுல நானும் ஒரு ஆளு. அப்போ எனக்கு வந்து என்னோட குரு பாத்தீங்கன்னா விஜய் டிவி சந்துரு சார் தான். டைலாக் ரைட்டரா இருந்தாரு, இன்னமும் விஜய் டிவில இருக்காரு. ஸோ சந்துரு சாருக்கு என்னோட என்னோட குரு, அவருக்கு நான் வாழ்த்து சொல்றேன். அவர் வந்து என்னை செலக்ட் பண்ணி சரவண மீனாட்சி பார்ட் டூல வந்து என்னோட வில்லனுக்கு ஒரு கீப் கேரக்டர் என்ன ஓகே பண்ணியிருந்தாங்க. ஸோ அப்போ ரச்சிதா தான் ஹீரோயின், கவின் சார் தான் ஹீரோவா இருந்தாங்க.
ம்
எங்க ட்ராக் பாத்தீங்கன்னா தனியா ஒண்ணு போகும். அப்போ வந்து பாத்தீங்கன்னா நான் சினிமாவுக்கு வந்து ஒரு டென் இயர்ஸ்ல அந்த இது வந்தது.
அவ்வளோ வருஷங்கள் நான் பண்ணி, நான் பஸ்ல தான் டிராவல் பண்ணேன். எனக்கு கார்லாம் கிடையாது, பைக் இருக்கு, அந்த ஊர்ல தான் இருக்கு. இன்னமும் இங்க கேப்ல தான் நான் சுத்திட்டு இருக்கேன். வாங்க கூடாதுன்னு இல்லை, நிறைய கமிட்மெண்ட் இருக்குன்னா நமக்கு வாங்கல. சோ இன்னமும் நான் ஆட்டோல போயிட்டு இருக்கேன், கேப்ல போறேன், பஸ்ல போறேன். ஊருக்கு போனா நார்மல் பஸ்ல போவேன். அந்த டைமிங்ல வந்து அவ்வளோ பேர் என்கிட்ட ஒரு போட்டோஸ் எடுத்துக்கிட்டாங்க.
ஆ
அப்போ வந்து நிறைய ஆட்டோகிராஃப், இப்பதான் ஆட்டோகிராஃப் எல்லாம் கம்மி ஆயிடுச்சு. அப்பெல்லாம் நிறைய ஆட்டோகிராஃப் வாங்கினாங்க.
ஆமா, அப்பெல்லாம்
ஏன்னா அவ்வளவு வருஷங்கள் நான் படத்துல நான் டிராவல் பண்ணிருக்கேன். அவ்வளவு வருஷங்கள்ல மக்களுக்கு நான் என்னை யாருன்னே தெரியல. ஆனா அந்த ஒரு சின்ன டிவில ஒரு சேனல்ல ஒரு ஒரு சீரியல்ல வந்து நான் ஒரு கேரக்டரா பண்ணும்போது சோ வேர்ல்டு ஃபுல்லா தமிழ் தமிழ் தமிழ்நாட்டுல எல்லாரும் பாக்குறாங்க. அதையும் தாண்டி கேரளாவுல சோ நமக்கு தெரிஞ்ச எங்கெங்கெல்லாம் மக்கள் இருக்காங்களா, ஹைதராபாத், பெங்களூர்ல எல்லாமே நமக்கு வந்து எல்லாருமே எனக்கு வந்து பரவாயில்ல நீங்க இந்த சேனல்ல இந்த சீரியல்ல வரீங்க அப்படின்னு சொல்லிட்டு அது எனக்கு ஒரு ப்ரௌட என்ன சொல்ல வருது, அவ்வளவு ஒரு எனக்கு ஹாப்பி நானு. சோ என்னைக்கும் அந்த சேனல்ல அந்த விஜய் டிவியில சரவண மீனாட்சி பார்ட் டூ என் லைஃப்ல இன்னைக்கு இல்ல என்னைக்கு நான் மறக்க மாட்டேன். அது எனக்கு நிறைய படங்கள் பண்ணிருக்கேன், நிறைய சீரியல்ஸ் பண்ணிருக்கேன். எல்லாருமே என்னை பார்த்து சொல்லுவாங்க. பட் என்னை நிறைய பேர் பார்த்து வியந்து என்னை பாராட்டின ஒரே விஷயம் என்னன்னா சரவண மீனாட்சி பார்ட் டூ.
இப்போ வந்து உங்கள்ட்ட ஒரு கலக்கலான ஒரு கொஸ்டின் கேட்கறேன். இப்போ எப்படின்னா, ஒரு ஒரு நாள் நீங்க முதலமைச்சரா இருக்கீங்க தமிழ்நாட்டுக்கு அப்படின்னா நீங்க மாத்தக்கூடிய ஒரு விஷயம் என்னவா இருக்கும்னு நினைக்கிறீங்க?
எல்லா ஆக்ட்ரஸுக்கும் நடிக்க வரவங்க புதுசா வர்றவங்க எல்லாருக்குமே வந்து இப்ப வந்து என்ன சொல்லணும்னா எல்லாருக்கும் வாய்ப்பு கொடுப்பேன் நானு.
ம் படங்களுக்கு
படமோ சீரியலோ நான் ஒரு ப்ரொடியூசர் ஆனாலும் ஒரு டைரக்டர் ஆனாலுமே உனக்கு உண்டான கேரக்டர் உனக்கு கொடுப்பேன். இன்கேஸ் எதுவுமே இல்லைனாலுமே வந்து, ஏன்னா நான் அதுல பாதிக்கப்பட்டிருக்கேன். சினிமால நான் நடிச்சு ஸ்கிரீன்ல வராத எத்தனையோ படங்கள்லாம் இருக்கு. வாய்ப்பு கேட்டு நமக்கு வாய்ப்பு தரேன்னு சொல்லி நிராகரிச்சிருக்காங்க. சோ என்ன மாதிரி சினிமால வாய்ப்பு தர்ற அத்தனை பேருக்கும் முதலமைச்சர் ஆனா எல்லாருக்கும் என்னோட சார்பா ஒரு சீனாவது நீங்க நடிங்க,
நடிங்க, ஆசை ஆசை நிறைவேற்றுவீங்க.
நிறைவேற்றிருவேன். சோ அது
இப்போ வந்து ஃபர்ஸ்ட் நம்ம வந்து இதுக்கு முன்னாடி பதினஞ்சு வருஷம் முன்னாடி சுகி ஒருத்தவங்களா இருந்தாங்க, சுகன் இருந்தாங்க, சுகந்தியா இருந்தாங்க.
சுகந்தி
இப்போ வந்து சின்னாளப்பட்டி சுகியா இருக்காங்க. இதுக்கான வித்தியாசம் என்னன்னு பாக்குறீங்க? என்ன என்ன இருக்கு அந்த சுகி சுகிக்கும் இந்த சுகிக்கும் வித்தியாசம் என்னவா இருக்குன்னு நினைக்கிறீங்க?
அவங்க அந்த சுகிக்கு வந்து சினிமானா அந்த அளவுக்கு யாரையும் தெரியாது, சினிமால இருக்கிற மக்களே யாரையும் தெரியாது. இவங்க தான் நாலு ஆபீஸ் ஏறி இறங்குறாங்க. இன்னைக்கு சுகிய தேடி நாலு பேர் வராங்க. அப்ப வந்து யாரு யூடியூபர்ஸ்க்கோ மக்களுக்கோ பொது இடங்க யாருக்குமே தெரியாது. அந்த ஃப்ரெண்ட் சர்க்கிள் ஃபேமிலி இருந்தது. இன்னைக்கு வந்து இணையதளங்கள்ல எல்லாருக்கும் என்ன தெரியுது. சோ அந்த சுகி வேற, அந்த சுகி ரொம்ப பாவம், இந்த சுகி சேட்டை பிடிச்ச.
ம் அதனால அப்படி சொல்றீங்க. ஓகே, அடுத்ததா என்ன ஃபியூச்சர் பிளான்ஸ் என்ன வச்சிருக்கீங்க? என்னென்ன படம் படங்கள் பண்ணலாம்னு இருக்கீங்க? என்ன மாதிரி ரோல்ஸ் உங்களுக்கு எது எதிர்பார்க்கறீங்கன்னு நினைக்கிறீங்க?
நான் வந்து எனக்கு இதுதான் கொடுங்க நான் கேட்கவே கிடையாது.
டேரக்டர்ஸ் எல்லாம் பாத்துக்கலாம், ஏன்னா எதுனாலும் பண்றதுக்கு ரெடி.
ஆமா சார், நான் டைரக்ட் எல்லா டைரக்டருக்கும் நான் வந்து ஒரு வேண்டுகோள் வைக்கிறேன், ஒரு விண்ணப்பம் வைக்கிறேன், சரிங்களா? எனக்கு வந்து இந்த கேரக்டர் கொடுங்கன்னு நான் யார்கிட்டயுமே நான் கேட்கல. நீங்க எந்த கேரக்டர் கொடுத்தாலும் என்னால நடிக்க முடியுங்கிற நம்பிக்கை நான் சேலஞ்சா நான் சொல்றேன். இப்ப வந்து பாத்தீங்கன்னா வந்துட்டு இவரு பாலா படத்துல அந்த டைரக்டர் பாலா சார் படத்துல வந்து ஒரு கோமணம் கட்டி ஓடிடுவார், சரியான மழை.
முக்கியமான ஆமா.
அவர் கூட நான் ரெண்டு படம் ஒர்க் பண்ணியிருக்கேன். ஒன்னு அப்பாவா ஒர்க் பண்ணியிருக்கேன், இன்னொன்னு வந்துட்டு ஆஹ் கேரக்டரெல்லாம் பண்ணியிருக்கேன். நான் அவர்கிட்ட கேட்ட ஒரே விஷயம் என்னன்னா, அந்த சீன்ல பாத்தீங்கன்னா அவர் கோமணம் மட்டும்தான் கட்டியிருப்பாரு. ஒரு பெரிய காட்டுக்குள்ள ஆட்டு பண்ணையில ஓட விடுறாரு. ஓடும் போது அந்த கோமணம் கீழே விழுந்துரும். அதோட தான் அவர் ஓடுவாரு. அதோட தான் பாலா சார் வந்து அந்த படத்தை எடுத்திருப்பாங்க. சோ என்னன்னா அவங்க அந்த அளவுக்கு சினிமாவை நேசிக்கிறாங்க. இப்ப கமல் சார் எடுத்துக்கிட்டீங்கன்னா இன்னொரு ஒரு படம் அப்படியே நிக்குது, அதுவும் கோமணத்தோட தான்.
ஆஹ்
சோ அந்த மாதிரிதான் நானும் ஒரு சேலஞ்சு, எனக்கு நடிக்கணும், இந்த இந்த கேரக்டர் நீங்க பண்றீங்க அப்படின்னா அது என்னவா இருந்தாலும் நான் நடிக்க நான் தயார், எனக்கு நீங்க வாய்ப்பு கொடுங்க. அம்மாவா, அண்ணியா, வில்லியா, காமெடியா, கிளாமரா, டாக்டரா, எனிபடி what ever எதா இருந்தாலும் நான் நடிக்க தயார், எனக்கு நீங்க வாய்ப்பு கொடுத்தா போதும், அவ்வளவுதான்.
இப்போ வந்து அடுத்ததா கடைசி கேள்வி இது. இப்போ அடுத்ததா வந்து பெண்கள் நடிக்க வருவாங்க, பெண்கள் சினிமா ஆசை கனவு இருக்கும் அவங்களுக்குலாம். இந்த விஷயத்த நீங்க இப்படி சரியா பண்ணீங்கன்னா உங்களுக்கான வாய்ப்புகள் சரியா கிடைக்கும். ஏன்னா நமக்கு சொல்லிக் கொடுக்க ஆள் இருந்திருக்க மாட்டாங்க, ஆனா நமக்கு நம்ம ஒரு நாலு பேர் சொல்லிக் கொடுக்கலாம் இல்லையா?
ஆமா,
அது என்ன சொல்ற சொல்லணும்னு நினைக்கிறீங்க? இந்த இந்த அடுத்த வர யங்ஸ்டர்ஸ்க்கு, பெண்களுக்கு, ஆண்களுக்கு, நடிக்கிறவங்களுக்கு என்ன சொல்லணும்னு நினைக்கிறீங்க?
இப்ப வந்து என்னன்னா சினிமால வந்து ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் வந்து நீங்க நடிக்க வாரீங்க அப்படின்னா கம்பல்சரி வந்து நடிப்பு கத்துக்கோங்க.
ம் அது ரொம்ப முக்கியம்.
ஆமா, நீங்க வந்து நடிப்பு பட்டறைக்கு போனாலும் சரி, இல்ல நீங்களே டிவியை பார்த்தாலும் சரி, படங்கள் பார்த்தாலும் சரி, கண்ணாடியை பார்த்தாலும் சரி, யாரா இருந்தாலும் நடிக்க கத்துக்கோங்க, கத்துக்கிட்டு வாங்க. அது இன்னுமே இப்ப வர டைரக்டர்ஸுக்கு வந்து ரொம்ப இதா இருக்கும். ரெண்டாவது, நான் இந்த கேரக்டர் பண்ணா நீ அந்த பெரிய ஆள் ஆயிருவ, அது பண்றேன் இது பண்றேன்னு சொல்லி தயவு செய்து யாரையும் நீங்க நம்பாதீங்க.
ம்
உங்களை நீங்க நம்புங்க, சினிமாவை நம்புங்க. ஒரு பர்சன் நம்ம கிட்ட வந்து ஒரு பர்சன் நமக்கு பிடிக்கவே செய்யாது, ஆனா அவன் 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 வந்து நமக்கு எல்லா ஹெல்ப்பும் பண்ணுவான். ஒருத்தனை பார்த்த உடனே பிடிச்சிரும், ஆனா ஏதோ ஒரு போக போக அவங்க கேரக்டருக்கும் நம்ம கேரக்டருக்கும் செட் ஆகுது, நம்ம ஒண்ணு சொல்லுவோம் அவங்க ஒண்ணு சொல்லுவாங்க. அந்த மாதிரி என்னன்னா யாரையுமே நீங்க நம்பாதீங்க, எல்லாம் உங்களை நீங்க நம்புங்க, சினிமாவை நீங்க நம்புங்க. உங்களுக்கு என்ன யார் என்ன பண்றாங்களோ அதை அவங்க அந்த மாதிரி பர்சனை மட்டும் நீங்க நம்பி வாழ்க்கையில ஜெயிக்கிறதுக்கு முன்னேறுங்க. அதுதான் நான் சொல்ல வர்றது எல்லாத்துக்கும்.
சூப்பர்க்கா, உங்க கூட பேச ரொம்ப மகிழ்ச்சி. நிறைய யங்ஸ்டர்ஸ்க்கு இந்த இன்டர்வியூ, ஏன்னா பெண்கள் வந்து ரொம்ப கஷ்டம், ஏன்னா சினிமான்றது மட்டும் இல்லை, எல்லா துறைகளிலுமே பெண்கள் ரொம்ப கஷ்டப்பட்டு வந்துட்டு இருக்காங்க. ஏன்னா அவங்களுக்கு நிறைய சங்கடங்கள், வீட்டு பிரச்சனைகள் இருக்கு, எல்லாமே இருக்கு. அதை தாண்டி ஒரு உமனா ஜெயிக்கிறது சாதாரண விஷயம் கிடையாது. அது வந்து சின்ன சின்ன ரோலா இருந்தாலும் சரி, பெரிய ரோலா இருந்தாலும் சரி, பாஞ்சு வருஷம் நிக்கிறது பெரிய விஷயம். ஸோ நீங்க ஒரு பெரிய இன்ஸ்பிரேஷனா இருப்பீங்கன்னு நம்புறேன். ரொம்ப நன்றிக்கா வந்ததுக்கு.
Thank you.
kollyflix channel பத்தி என்ன நினைக்கிறீங்கன்னு சொல்றீங்க, அது முக்கியமான கேள்வி.
எல்லாரும் அந்த சேனல் நீங்க லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. Thank you, love you.